திண்டுக்கல் மாவட்டத்தின் ஒரு அடையாளமாக திகழ்வதும் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள அழகிய நகரம் கொடைக்கானல். கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு ஒரு அடையாளமாக திகழ்வது தாண்டிக்குடி சிறுநகரமாகும். தாண்டிக்குடி பகுதியில் சிறு மழை பெய்தாலே ஆத்தூர் காமராஜர் அணைக்கு நீர்வரத்து உடனடியாக வந்து சேரும். காமராஜர் நீர்த்தேக்கத்தில் உள்ள நீரானது தேங்காய் தண்ணீரை போன்று சுத்தமான குடிநீராக திண்டுக்கல் மாநகராட்சி முழுவதும் பயன்பட்டு வருகிறது. மேலும் நிலக்கோட்டை தாலுகாவில் அமைந்துள்ள சிப்காட் தொழில் பூங்காவிற்கும் இந்த நீர் மாநகராட்சியின் மூலம் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. அந்த நீர்த்தேக்கத்திலிருந்து உபரி நீராக குடகனாறு தலைப்பகுதியான சடையாண்டி கோவில் பகுதியில் இருந்து ஆரம்பித்து ஆத்தூர் வழியாக பாலம் ராஜகப்பட்டி, வீரக்கல் அனுமந்த்ராயன் கோட்டை, தாடிக்கொம்பு, விட்டல் நாயக்கன்பட்டி, வேடச்சந்தூர் வழியாக கடந்து அழகாபுரியில் அமைந்துள்ள குடகனாறு அணையில் நீர் வந்து சேருகிறது. அழகாபுரி ஊரையே சுற்றியுள்ள விவசாய நிலங்கள் சுமார் 1100 ஏக்கர் நில ஆர்ஜிதம் செய்து முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் 1976இல் கட்டப்பட்ட அணையாகும். திண்டுக்கல் மாவட்டத்தில் 1977ஆம் ஆண்டு ஏற்பட்ட மிக கனமழையின் காரணமாக அணை கட்டி முடிக்கப்பட்டு சில மாதங்களிலேயே பெரு வெள்ளத்தை தாக்கு பிடிக்காமல் அணை உடைந்தது. உடனே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நேரில் வந்து பார்வையிட்டு மறுசீரமைப்பு செய்து மீண்டும் அகலப்படுத்தி மீண்டும் நீர் நிறைக்கப்பட்டது. அகலப்புரி அணையில் இருந்து உபரி நீராக கூம்பூர், அரவக்குறிச்சி ஆகிய பகுதிகளில் பாய்ந்தோடி அமராவதி ஆற்றில் கலக்கிறது. அங்கிருந்து காவிரியில் இந்த நீர் இறுதியாக சென்று கலக்கிறது. அழகாபுரி அணையில் இருபுறமும் நீர்ப்பாசனத்திற்காக பாசன வாய்க்கால் அமைக்கப்பட்டு பல ஆயிரம் ஏக்கர்கள் நீர்ப்பாசன வசதி பெற்று வருகிறது. இடதுபுற வாய்க்கால் வழியாக செல்லும் நீர் சுமார் 9 கிலோமீட்டர் தூரம் வரை உள்ள விவசாய நிலங்களுக்கு நீர் ஆதாரமாக விளங்குகிறது. வலதுபுற வாய்க்கால் பல கிலோமீட்டர் கடந்து கரூர் மாவட்டத்தில் உள்ள வெள்ளியணை வரை நீர்ப்பாசன வாய்க்கால் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வலதுபுற வாய்க்கால் தற்காலம் சுமார் 60 கோடி மதிப்பில் சீரமைக்கப்பட்டு வருகிறது. இந்த அணையில் நீர் நிரம்புவதால் அணையின் இரு மருங்கிலும் அணைக்கு பின் பகுதியில் பல கிலோமீட்டர் வரை நிலத்தடி நீர் உயர்வதோடு விவசாய கிணறுகளுக்கும் நீர்மட்டம் உயர்வது திண்ணம்.
இந்த அணைக்கு வரும் நீரில் தோல் தொழிற்சாலை கழிவு நீர் மற்றும் நூற்பாலை உருவாகும் கழிவு நீர்களால், வேடச்சந்தூரில் அமையப்பெற்ற சோப்பு கம்பெனியில் உருவாகும் கழிவு நீர்களால் அணைக்கு வரும் நீரின் தன்மை மாறி குடிநீருக்கு ஏற்புடையதாக இல்லை. இது இப்பகுதியின் பொதுமக்களின் பெரும் குறையாக உள்ளது. சுமார் 20 வருடங்களுக்கு முன் இந்த குடகனாற்றில் வரும் நீரை அப்பகுதி மக்கள் தாராளமாக அருந்தி வந்தனர். சுவையாகவும் இருந்தது. ஆனால் காலநிலை மாற்றத்தின் காரணமாகவும் தொழில் வளர்ச்சியின் காரணமாகவும் இந்த நீர் மாசுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.